Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மகன்யாஸில் இருக்கோம். மதுரை மகன்யாஸில் டெய்லி நம்ம ஒவ்வொரு புது புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது raw silk saree. Raw silk saree கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ட்ரெண்டில் எப்பயுமே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸுங்க. அதில் இன்றைக்கி ஜரி மட்டும் கொடுக்காம ஜரியோட இந்த மாதிரி சாரியோடய வரக்கூடிய இந்த மாதிரி பிரிண்ட் டிசைனும் வருது. ஸோ இதுதான் இப்போ இந்த தீபாவளிக்கு புதுசாக வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன். எண்ணூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ரா சில்க் சாரீ நம்ம பார்க்க போகிறோம். இதில் உங்களுக்கு உருவம் வருதுங்க. உருவம் வந்தால் பிரச்சனை இல்லைன்றவங்க இந்த பேட்டர்ன் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸாக பார்க்கலாம். ஸோ வாங்க ஒவ்வொரு சாரியாக ஓப்பன் பண்ணி பார்ப்போம். எண்ணூற்றி இருபத்தஞ்சுக்கு இந்த தீபாவளிக்கு நம்ம மகன்யா ஸ்பெஷலாக மகன்யாஸ் அரைவல்ஸ் என்னென்ன வந்திருக்கு அப்படின்றத வாங்க பார்க்கலாம். டபுள் சைடு வந்து உங்களுக்கு பெப்சி ப்ளூவில் பார்டர் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே லாவெண்டர் பேஸில் ஒரு மாதிரி இது வந்து ஒரு பிங்கிஷ் லாவெண்டரில் உங்களுக்கு சாரீ கலர் கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ் கலருங்க. இது முந்தான. ஓகேண்ணே. ப்ளவுஸ் இதுதான். ஓகேண்ணா, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த பிரிண்ட்டும் இந்த சாரீ கூடயே வரக்கூடிய பிரிண்ட்டும் வருது, ஜரியும் வருது. ஸோ பிரிண்ட் ப்ளஸ் ஜரி ரெண்டுமே வரக்கூடிய ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீ ரா சில்கில். ஓகேண்ணே. ஸோ பொதுவாகவே நான் எப்பயுமே சொல்லுவேன், ரா சில்க்னாலே ஒரு ராயல் லுக் சில்க்குன்னு. ஸோ அந்த மாதிரி ராயலான லுக்கில் உங்களுக்கு சாரீ கூடயே வரக்கூடிய பிரிண்ட்டும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரிண்ட் உங்களுக்கு வாஷபிள்ங்க. நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு ரிமூவ் ஆகாது சாரியிலேருந்து. உங்களுக்கு பிரிண்ட்டும் வருது, அது போக ஜரியும் வருது. கிராண்டாகவே இருக்கும் அந்த சாரீ கலெக்ஷன். ஆனால் வெறும் எண்ணூற்றி இருபத்தஞ்சுக்கு நீங்கள் இந்த சாரீ கலெக்ஷன்ஸை பர்ச்சேஸ் பண்ணலாம். அடுத்த சாரீ பார்க்கலாம். லாவெண்டர் வித் உங்களுக்கு ரெட் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது முந்தான. ஓகேண்ணா. இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேண்ணா. அண்ணா அப்படியே மடித்து கொடுத்துருங்க, அவங்க அம்மா அப்படியே கொடுத்துருங்கண்ணே. ஸோ வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். இது வந்து green and pink combination. Double side உங்களுக்கு பிங்க் ஜரி வந்துடுது. ஸோ இது கான்ட்ராஸ்ட் பார்டர் வருதுங்க. வா பார்டருக்கு மேட்சப் வர மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸும் வந்துடுது. ஸோ இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் இதுதான் முந்தானை. முந்தானை வந்து நிறையா சாரியில் வந்து கான்ட்ராஸ்ட்டாக வரும். இந்த சாரியில் செல்ஃப் முந்தானை கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டாக இல்லைங்க, சாரிக்கு வரக்கூடிய அதே கலரில் தான் ப்ளவுஸ் வருது. ஸோ முந்தானையும் ப்ளவுஸும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாரியோட கலர்லேயே வந்துடுது. பட் கான்ட்ராஸ்ட்டு ப்ளவுஸ் வருது. யானை ஜரி கொடுத்துருக்காங்க சாரி ஃபுல்லாமே. அழகான க்ரீன் வித் பிங்க் காம்பினேஷனில் இந்த சாரீ அமைஞ்சிருக்கு. அடுத்து வந்து ஒரு dark shade of green with red காம்பினேஷனில் இந்த சாரீ பார்க்கலாம்.
வெட்டி விளம்பரம் பண்ணுவாங்க, நான் பண்ண முடியுமா?
இது முந்தானை, டபுள் சைடு பார்டர் வந்துடுது. இது ப்ளவுஸு க்ரீன் வித் உங்களுக்கு மெரூன் காம்பினேஷன்.
ஸோ அடுத்த சாரீ பார்ப்போம். அடுத்து வந்து ப்ளூ அண்ட் ஆரஞ்ச் காம்பினேஷன். எனக்கு இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த சாரீ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக பார்டர் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. முந்தான ப்ளவுஸ் எல்லாம் உங்களுக்கு ரன்னிங்லேயே வந்துடுது கலரில். இது முந்தான,
அது என்ன விலைண்ணே? அந்த ஒயலட்டு?
இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடுது. ஸோ ரொம்பவே அழகான ஒரு கலர் காம்பினேஷனில் இந்த சாரீ அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி பார்த்த இந்த ரா சில்க் கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ், புது வெரைட்டிஸும் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.